தாம் இசையமைத்த 10வது திரைப்படம் சிந்தாமல் சிதறாமல். இந்த படத்தினுடைய பாடலை கேட்டால் அனைவரும் மெய்சிலிர்த்து போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இனிமையான ஒரு பாடல். யுகபாரதியின் வரிகள்ல ஹரிஸ் ராகவேந்திரா, ஸ்ரீ மதுமிதா பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
சற்று முன் கிடைத்த தகவல் படி
இந்த படத்துல அப்பாஸ், நந்திதா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல இருந்து இரண்டாவதா உங்களுக்காக ஒரு அழகான பாடல்.
தீ தீ தீயே என் காதல் தீயே.
2003ல 11வது திரைப்படமா எஸ் மேடம் திரைப்படத்துக்கு பரணி அவர்கள் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல பிரபு, விஜயலட்சுமி மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல இந்த ஒரு அழகான பாடல்.
பம்பம் பெறலா பம்மச்சிக்க பெறலா அசத்துறாளே இவ செமஸ்டர்.
12வதா வேடந்தாங்கல் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 13வதா காதல் திருடா அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 14வதா மனதில்ன்ற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. அந்த திரைப்படம் வெளிவரவே இல்லை. 15வதா மீசை மாதவன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 16வதா காற்றுள்ள வரை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 17வதா அலையடிக்குது அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 18வதா திருடிய இதயத்தை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 16வதா காற்றுள்ள வரை அப்படிங்கிற திரைப்படத்துக்கும், 17வதா அலையடிக்குது அப்படிங்கிற திரைப்படத்துக்கும், 18வதா திருடிய இதயத்தை அப்படிங்கிற திரைப்படத்துக்கும், 19வதா ஒரு காதல் செய்வீர் அப்படிங்கிற திரைப்படத்துக்கும், 20வதா தொடு அப்படிங்கிற திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படங்கள்லாம் வந்து அவ்வளவா பேசப்படலை அப்படிங்கிறதுனாலே இந்த படத்துல இருக்கிற இசையும் வந்து அந்த அளவுக்கு பெருசா பேசப்படலை. 21வதா தரகு அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 22வதா ஒரு காதலன் ஒரு காதலி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 23வதா வெளுத்துக்கட்டு அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 24வதா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் மழை அப்படிங்கிற படத்துக்காக இசையமைச்சிருந்தாரு. 25வதா வெங்காயம் திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. 26வதா கோலாகலம்ன்ற படத்துக்கும், 27வதா சுற்றுலாங்கிற படத்துக்கும், 28வதா வைரவன்ற படத்துக்கும் இசையமைச்சிருந்தாரு. அடுத்ததா 2017ல ஒண்டிக்கட்டா அப்படிங்கிற படத்தை இவரே இயக்கி இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் வந்துச்சா அப்படிங்கிறது கூட தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட பெருசா பேசப்படலைங்கிறது தான் உண்மை. ஏன்னா அப்படி வந்து பெருசா பேசப்பட்டிருந்தா இன்றளவு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு படமா இருந்திருக்கும். அடுத்ததா 2022ல மெய்ப்பட செய் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து கடைசி இசையமைச்சிருந்தாரு. நண்பர்களே, இப்ப நம்ம பார்த்த படங்கள் எல்லாமே வந்து தமிழ்ல வெளிவந்த படங்கள். மொத்தம் வந்து 30 படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. சரி நண்பர்களே, இசையமைப்பாளர் பரணி அவர்களுடைய பயோகிராபி ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் எப்படி வந்து திரைத்துறைக்கு வந்தாரு, என்னென்ன படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு, அதுல என்னென்ன பாடல்கள் வந்து பெரும்பாலும் அதிகமா ஹிட் ஆயிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மாதிரியான பல இசையமைப்பாளர்களை பற்றிய தகவல்கள் அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வரப்போகுது. அதையெல்லாம் தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.